அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள், முக்கிய தகவலை பார்க்க இருக்கின்றோம். நாளை பொழுது வெள்ளிக்கிழமை. அனைத்து சகோதர சகோதரிகளும் வெள்ளிக்கிழமை விடுமுறைக்கு செல்வீர்கள். தங்களுடைய ஆவணங்கள் சரியாக இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வெளியே செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காரணம், பரவலாக நாளை பொழுதில் அதிகமான பரிசோதனைகள் பாதுகாப்பு வேட்டையினர் செய்ய இருக்கிறார்கள் என்ற தகவல் மினிஸ்டர் ஆஃப் உள் உள்துறை அமைச்சகம் நமக்கு தந்திருக்கிற ஒரு முக்கியமான தகவல். ஆகவே விடுமுறைக்கு செல்லக்கூடிய சகோதர சகோதரிகள் கவனமான முறையில் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, முக்கிய செய்திகளை பார்க்கலாம். குவைத்து வீட்டு பணியாளர்கள் சம்பள உயர்வு பற்றி ஒரு செய்தி வலைத்தளங்களில் பரவி கொண்டிருந்தது. அந்த செய்திகள் உண்மையில்லை அப்படிங்கிற ஒரு தகவலை உள்துறை அமைச்சகம் நம்மளுடைய வலைத்தளங்களில் முக்கியமான தகவலாக தந்திருக்கின்றன. மேலும் குவைத்தில் பார்த்தீங்கன்னா பலவிதமான குவைத்திகளுடைய குடியுரிமை பறிக்கப்பட்ட குடிமக்களுக்கு பஹ்ரைன் பாஸ்போர்ட்டுகளை புதுப்பிக்கிறது. இது ஏன் நம்ம இந்த செய்தியை சொல்கிறோம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, குடியுரிமை எடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் எத்தனையோ வேலையாட்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலைகள் இப்போ குவைத்தில் வேலை செய்ய முடியாமல் போய்விடுகிறது என்ற ஒரு காரணத்தினால கவனமான முறையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் போதைப்பொருள் கடத்திகளில் இந்திய ஆடவர் ஒருவர் மற்றும் பிலிப்பினி பெண்ணை சார்ந்த சால்மியா பகுதியில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் பல நாள் தேடப்பட்ட ஒரு போதைப்பொருள் விற்பனையாளர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே தவறான பாதையில் எந்த நிலையில் நாம் சம்பாதிக்க நினைத்தாலும் அது நமக்கு நிலைக்காது என்பதை இதற்கு உதாரணமாக பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் சொன்ன செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுதில் நற்செய்தியோடு தொடர்பு கொள்ளும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.